வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பிரதமர் நரேந்திர மோடி UAEக்கு, ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. நேற்றைய நிகழ்வில் அவர் UAEயில் முதலாவது ஹிந்து கோவிலை வந்து திறந்து வைத்திருக்கிறார். ஒரு மேற்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான கோவிலாக இந்த ஆலயம் பார்க்கப்படுது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். சுவாமி நாராயண் ஆலயம். இந்த ஆலயம் வட இந்திய ஆலயங்களினுடைய வடிவமைப்பான நாகரா பாணியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஆலயம். இந்த ஆலயம் வந்து 2015 பிரதமர் நரேந்திர மோடி UAE போகும் பொழுது அந்த நாட்டினுடைய மன்னர் Sheikh Mohammed bin Zayed Al Nahyan அபுதாபியில் கோவில் கட்டுறதுக்கு நிலம் வந்து தானமாக வழங்கினார். ஸோ அதற்கப்புறம் சில வருடங்களுக்கு அப்புறமா UAE அரசாங்கம் 13.5 ஏக்கர் நிலத்தை அவங்க வழங்கினாங்க. மொத்தமாக 27 ஏக்கர் நிலத்தில் வந்துட்டு இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்குது. 2019 இந்த ஆலயம் கட்டுறதுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்குது. நேற்றைக்கு ஆலயம் திறந்து வைக்கப்பட்டிருக்குது. இந்த ஆலயத்தில் ஒரே நேரத்தில் 10,000 பேர் வரைக்கும் தங்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. சிறப்பு பூஜைகள் எல்லாம் செஞ்சிருக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி. இந்த பிரம்மாண்டமான ஆலயத்தை நாட்டிற்காக அர்ப்பணித்திருக்கிறார். இந்த விழாவில் பல ஆன்மீக தலைவர்கள், பல நாட்டை சேர்ந்த தலைவர்கள் எல்லாருமே வந்துட்டு பங்கெடுத்திருக்கிறாங்க. இந்த ஆலயம் வந்து ராஜஸ்தானினுடைய சிவப்பு மணல் கற்கள் அப்புறம் வெள்ளை இத்தாலிய கற்களால் கட்டப்பட்டிருக்குது. இதற்காக கிட்டத்தட்ட 7 லட்சம் செங்கல்கள் வந்துட்டு ராஜஸ்தான்லேருந்து UAE போயிருக்குது. UAE வந்துட்டு ஒரு வெப்பமயமான பாலைவன பிரதேசம்ன்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ இங்கே வந்துட்டு வெயில் உள்ள தெரியக்கூடாதுன்றதுக்காக மைக்ரோ டைல்ஸ் பதிச்சிருக்கிறாங்க, வெயில் வந்து பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நிலநடுக்கம் அதீத வெப்பத்தால் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு 300 லேசர் சென்சார்ஸ் பதிக்கப்பட்டிருக்குதுன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. கோவிலினுடைய பெரும்பான்மையான பகுதிகளை கட்டுறதுக்கு இரும்பு இல்லாத பொருட்களை பயன்படுத்தியிருக்கிறாங்கன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கோவிலினுடைய உட்புறத்தில் வந்துட்டு ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரியான கதைகள், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை தவிர இந்தியாவிலேருந்து 15 கதைகள், அது தவிர மாயன், ஆஸ்டெக், எகிப்திய, அரபு, ஐரோப்பிய, சீன மற்றும் ஆப்பிரிக்க நாகரிகங்களினுடைய கதைகளும் சித்தரித்திருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோவில் கட்டி முடிக்கிறதுக்கு மொத்தமாக 700 கோடி ரூபாய் செலவாயிருக்குது. இந்த கோவிலை போஷசன் வாசி அக்ஷர் புருஷோத்தம் சுவாமி நாராயண் சாஸ்தா அப்படின்ற அமைப்பின் சார்பாக கட்டியிருக்கிறாங்கன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோவிலில் 7 கோபுரங்கள் இருக்குது. UAEயினுடைய 7 எமிரேட்ஸ் அதை குறிக்கக்கூடிய வகையில் இந்த 7 கோபுரங்கள் இருக்குதுன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆலயம் இந்தியர்களையும் அமீரகத்தில் இருக்கிறவர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் நரேந்திர மோடி நேற்றைக்கு பேசியிருக்கிறார். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.